வணக்கம் விவசாயி நண்பர்களே, எங்கள் அமைப்பான அக்ரிஜீவன் விவசாயத்திற்கு வரவேற்கிறோம். விவசாய சகோதரர்களே, பன்றி வளர்ப்பு தொழிலைப் பற்றி பேசும்போதெல்லாம் ஒவ்வொரு விவசாயியின் மனதிலும் எழும் முதல் கேள்வி, அதில் எவ்வளவு லாபம், ஒரு மாதம் அல்லது ஒரு வருடத்தில் எவ்வளவு லாபம் கிடைக்கும் என்பதுதான். பல விவசாயிகள் முதலீடு மற்றும் லாபம் ஈட்டலாமா என்ற கவலையில் தொடங்குவதற்கு முன்பே நிறுத்திவிடுகிறார்கள். சில விவசாயிகள் தாங்கள் உடனடியாக சம்பாதிக்கத் தொடங்குவார்கள் என்று நம்புகிறார்கள். மற்றவர்கள் இது மிகவும் உழைப்பு மற்றும் பெண்களுக்கு கடினமானது என்று கருதுகின்றனர். இந்த நடைமுறை சிக்கல்கள் மற்றும் கேள்விகளுக்கான பதில்களை இந்த வீடியோவில் காணலாம். இந்த காணொளியை கடைசி வரை பார்த்தால் பன்றி வளர்ப்பில் எப்படி வழக்கமான நல்ல லாபம் கிடைக்கும், அதில் எவ்வளவு உழைப்பு தேவை, இந்த தொழிலை எப்படி நீண்ட காலம் நடத்த முடியும் என்பது தெளிவாக புரியும். எனவே வாருங்கள் விவசாயி நண்பர்களே, இன்று இந்த காணொளியில் முக்கியமாக நான்கு தலைப்புகளை பற்றி பேசுவோம். முதல் தலைப்பு மாத வருமானம் மற்றும் ஆண்டு லாபம். இரண்டாவது தலைப்பு லாபம் ஆரம்பத்திலிருந்தே தொடங்குகிறதா மற்றும் லாப அளவு என்ன. மூன்றாவது தலைப்பு பெண்களும் இந்த தொழிலைச் செய்யலாமா, அதற்கு தினமும் எவ்வளவு கடின உழைப்பு தேவைப்படுகிறது. நான்காவது தலைப்பு இந்த வணிகம் நீண்ட காலம் நீடிக்குமா மற்றும் அதன் எதிர்காலம் என்ன. இதற்கு முன் எங்கள் பன்றி வளர்ப்பு நண்பர்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், நீங்கள் இன்னும் எங்கள் அக்ரிஜீவன் சேனல் மற்றும் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து பின்தொடரவில்லை என்றால் தயவுசெய்து அவ்வாறு செய்யுங்கள். ஏனென்றால் பன்றி வளர்ப்பு தொடர்பான புதிய மற்றும் முக்கியமான தகவல்களை நாங்கள் தொடர்ந்து பகிர்ந்து கொள்கிறோம். எனவே இப்போது இந்த வீடியோவின் முதல் தலைப்பை பற்றி பேசலாம், மாத வருமானம் மற்றும் ஆண்டு லாபம். விவசாயி நண்பர்களே, பன்றி வளர்ப்பின் மூலம் கிடைக்கும் வருமானம் உங்களிடம் உள்ள பன்றிகளின் எண்ணிக்கை மற்றும் அவற்றின் எடையை நேரடியாக சார்ந்துள்ளது. ஒரு விவசாயி மூன்று முதல் ஐந்து பெண் பன்றிகளுடன் தொடங்கினால், ஒரு வருடத்தில் நாற்பது முதல் ஐம்பது பன்றிக்குட்டிகளை உற்பத்தி செய்யலாம். இந்த பன்றிக்குட்டிகள் ஏழு முதல் எட்டு மாதங்கள் ஆகும் போது, அவை எண்பது முதல் நூறு கிலோ எடையுடன் இருக்கும். இவற்றின் சந்தை விலை கிலோ இருநூறு முதல் இருநூற்று இருபது ரூபாய் வரை உள்ளது. அதாவது கொழுத்த பன்றி சராசரியாக பதினாறு ஆயிரம் முதல் இருபத்திரண்டாயிரம் ரூபாய் வரை வருமானம் ஈட்டுகிறது. இப்போது நாற்பது பன்றிகள் இருந்தால் ஆண்டுக்கு எட்டு முதல் பத்து லட்சம் ரூபாய் வரை சம்பாதிக்கலாம். இதனால்தான் விவசாயிகள் சிறிய அளவில் இருந்து பெரிய அளவில் இந்த தொழிலை படிப்படியாக விரிவுபடுத்துகிறார்கள். இப்போது இந்த வீடியோவின் இரண்டாவது தலைப்பைப் பற்றி பேசுவோம், அதாவது லாபம் ஆரம்பத்தில் இருந்தே தொடங்குகிறதா மற்றும் லாப அளவு என்ன. பன்றி வளர்ப்பின் ஆரம்ப சில மாதங்களுக்கு முதலீடு தேவைப்படுகிறது. இது ஒரு கொட்டகை கட்டுவது, ஆரம்ப பன்றிகள் மற்றும் அவற்றின் தீவனத்தை வாங்குவது ஆகியவை அடங்கும். ஆனால் இது ஒருமுறை மட்டுமே செலவாகும் என்பது சிறப்பு. முதன்முறையாக பன்றிகள் தயாராகி விற்கப்படும்போது, அதிலிருந்து தொடர்ச்சியான வருமானம் தொடங்குகிறது. லாப வரம்பு பற்றி பேசினால், பன்றி வளர்ப்பில் ஐம்பது முதல் அறுபது சதவீதம் வரை லாப வரம்பு எளிதாக அடைய முடியும். பன்றிகள் ஒரு நல்ல தீவன மாற்ற விகிதத்தை கொண்டிருப்பதால் இது சாத்தியமாகும், அதாவது அவை குறைந்த செலவில் அதிக எடையை பெறுகின்றன.
விவசாயிகள் தாங்களாகவே தீவனம் தயாரித்து காய்கறிகள், பழங்கள், சந்தை கழிவுகளை பயன்படுத்தினால் செலவு மேலும் குறைந்து லாபம் அதிகரிக்கும். இப்போது இந்த வீடியோவின் மூன்றாவது தலைப்பைப் பற்றி பேசுவோம். அதாவது பெண்களும் இந்த தொழிலைச் செய்யலாமா, அதில் தினமும் எவ்வளவு கடினமாக உழைக்க வேண்டும். விவசாய நண்பர்களே, பெண்களும் இப்போதெல்லாம் பன்றி வளர்ப்பில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். ஏனெனில் இதற்கு அதிக தினசரி உழைப்பு தேவையில்லை. பன்றிகளுக்கு ஒரு நாளைக்கு இரண்டு முறை உணவளிப்பது மற்றும் தண்ணீர் கொடுப்பது, அவற்றை சுத்தம் செய்வது மற்றும் அவ்வப்போது மருந்து அல்லது தடுப்பூசிகளை வழங்குவது ஆகியவை முக்கிய பணிகள். ஒரு சிறிய அளவிலான பண்ணையை ஒரு பெண் எளிதாக நிர்வகிக்க முடியும். அதனால்தான் பல இடங்களில் பெண்கள் குழுக்கள் அமைத்து பன்றிகளை வளர்த்து நல்ல மாத வருமானம் ஈட்டி வருகின்றனர். எனவே இது ஆண்களுக்கான வேலை என்று நீங்கள் நினைத்தால் அது உண்மையல்ல. பெண்களும் அதை முழுமையாகச் செய்து தன்னிறைவு பெறலாம். இப்போது இந்த வீடியோவின் நான்காவது தலைப்பைப் பற்றி பேசுவோம். அதாவது இந்த வணிகம் நீண்ட காலத்திற்கு நீடிக்குமா மற்றும் அதன் எதிர்காலம் என்ன. பன்றி வளர்ப்பு ஒரு நிலையான மற்றும் நீண்ட கால வணிகமாகும். இந்தியாவில் குறிப்பாக வடகிழக்கு மற்றும் மத்திய இந்தியாவில் பன்றி இறைச்சிக்கான தேவை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இது ஹோட்டல்கள், இறைச்சி பதப்படுத்தும் அலகுகள் மற்றும் உள்ளூர் சந்தைகளில் உட்கொள்ளப்படுகிறது. இதனால்தான் பன்றி வளர்ப்பு ஒரு முடிவில்லாத தொழிலாக கருதப்படுகிறது. விவசாயிகள் விஞ்ஞான ரீதியாக உழைத்து, நோய்களுக்கு உடனடி சிகிச்சை அளித்து, சந்தையுடன் இணைந்திருந்தால் இந்த தொழிலில் ஆண்டுதோறும் லாபம் கிடைக்கும். இதனாலேயே பன்றி வளர்ப்பு சிறிய அளவிலான தொழிலாகவும் கருதப்படுகிறது. இனி சக விவசாயிகளே, நீங்கள் பன்றி வளர்ப்பு தொழிலைப் பற்றிய ஆழமான அறிவைப் பெற்று அதை வெற்றியடையச் செய்ய விரும்பினால், எங்கள் அமைப்பான அக்ரிஜீவன் வெளியிடும் பன்றி வளர்ப்பு பயிற்சி புத்தகம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆரம்ப முதலீடு முதல் செலவு குறைப்பு முறைகள், சந்தை உத்தி, பண்ணை மேலாண்மை என அனைத்தையும் படிப்படியாக விளக்குகிறது. தீவனச் செலவுகளை மேலும் குறைக்க நீங்கள் விரும்பினால், பண்ணை புத்தகத்தில் பன்றி தீவன உருவாக்கம் மற்றும் தீவனம் தயாரிப்பதையும் நாங்கள் வழங்குகிறோம். குறைந்த விலையில் சமச்சீரான தீவனத்தை உங்கள் பண்ணையில் எப்படி தயாரிப்பது என்பதை நீங்கள் கற்றுக் கொள்ளலாம். உங்கள் பண்ணையில் ஏற்படும் நோய்களைப் பற்றி நீங்கள் கவலைப்படுகிறீர்கள் என்றால், பன்றி கால்நடை சிகிச்சை புத்தகம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நோய்களை கண்டறிவது முதல் அவற்றின் சிகிச்சை மற்றும் பயன்படுத்தப்படும் மருந்துகள் வரை அனைத்தையும் இது வழங்குகிறது. இந்த புத்தகங்களைப் பற்றிய கூடுதல் தகவல்களைப் பெற, விளக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ள இணைப்பிலிருந்து தகவல்களைப் பெறலாம் அல்லது எங்கள் வாட்ஸ்அப் எண்ணுக்கு அழைத்து மெசேஜ் செய்யலாம். எனவே சக விவசாயிகளே, இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ள தகவலை நீங்கள் எப்படி விரும்பினீர்கள்? நீங்கள் செய்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து மற்ற பன்றி வளர்ப்பு நண்பர்களுடன் பகிர்ந்து அவர்களுக்கு உதவவும். எதிர்காலத்தில் நீங்கள் எந்த தலைப்பை பார்க்க விரும்புகிறீர்கள் என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்தவும்.